அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினான்கு துலா லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்கு, அதாவது உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை நடக்குதுன்னே புரியல, இதை நான் எப்படி சரி செய்வேன்னே தெரியல, நான் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் அது எனக்கு கை கூடி வரவே மாட்டேங்குது, நான் ஒரு இடம் வாங்கணும், அது என் கைக்கு வந்து வந்து தள்ளி போயிட்டே இருக்குது, திருமணம் நடக்க மாட்டேங்குது, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கடுமையான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். இன்று பொறுமையுடன் எதையும் கையாள வேண்டும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி சமநிலையுடன் இருக்க வேண்டும். தெய்வீக காரியங்கள் உங்களுடைய மனதிற்கு நிம்மதியையும் மன நிறைவையும் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் உங்களது பணியில் சில தவறுகளை செய்ய நேரிடலாம். பணி செய்யும் முறையை திட்டமிட்டு அமைத்துக் கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று வாழ்க்கை துணையாரின் விருப்பப்படி நடந்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக இல்லத்தில் தேவையற்ற குழப்பங்களை தவிர்க்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான வாய்ப்பு குறைவாக காணப்படுகிறது. கூடுதல் செலவினங்களை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் பெரிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. கண் எரிச்சல், பல்வலி போன்ற சிறு சிறு உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சிகரமானதாக உங்களுக்கு அமைவது சற்றே கடினம். இன்று நீங்கள் கடுமையாக எதற்கும் போராட வேண்டும். இன்று அசௌகரியங்கள் காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய சூழ்நிலையை திருப்திகரமானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்திகரமற்ற நிலை இருக்கலாம். பணியிடத்தில் சூழ்நிலையும் சாதகமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை நல்ல புரிந்துணர்வு இல்லாத காரணத்தால் வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவாகவே காணப்படுகிறது. இழப்புகளை சமாளிக்க பெரிய முதலீட்டிற்கான முடிவை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சுமூகமாக நடக்கும். விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மேன்மைக்கும் முன்னேற்றத்திற்கும் நல்ல வாய்ப்பு கிடைக்கும் அற்புதமான நாள். பணியை பொறுத்தவரை இன்று வளர்ச்சிக்கான சிறந்த வாய்ப்பை நீங்கள் இழக்க நேரிடலாம். திறமையுடன் பணியாற்ற பணிகளை திட்டமிட்டு செயலாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய துணையுடன் மேம்போக்காகவும் சுமூகமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். வலுவான அணுகுமுறை நல்ல நல்லுறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மோசமான நிதி நிலைமை காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி, இருமல் மற்றும் உபாதை ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கடகம் ராசி நண்பர்களே, எதிர்காலத்தில் சாதிப்பதற்கான பெரிய கனவொன்றை இன்று காண்பீர்கள். உங்களுடைய இலக்குகளை நோக்கி ஆற்றலை பயன்படுத்துவீர்கள். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகள் உங்களது திறமையை பாராட்டுவார்கள். உங்களுடைய செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களை பெருமையாக நினைப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையுடன் இனிமையான வார்த்தைகளையும் உணர்வுகளையும் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண விஷயங்களில் சுதந்திரமாகவும் திருப்தியுடனும் செயல்படுவீர்கள். உபயோகமான காரியங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். மன உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் துடிப்பானராகவும் இயங்க துடிப்பாக இயங்க மாட்டீர்கள். இன்று உங்களுடைய செயல்களை விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் செய்ய வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை உழைப்பிற்கான பலன் இன்று கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் திருப்தியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. உங்களுடைய சமநிலையான மற்றும் சமயோஜித அணுகுமுறையே அதற்கு காரணமாக இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு தாராளமாக காணப்படும். உடனடி மற்றும் எதிர்கால தேவைகளுக்கான பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாக இருக்க போகிறது. நல்ல தேக பலத்துடன் காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அசௌகரியங்களை உணர்வீர்கள். மன அழுத்தம் ஏற்படும் நாளாக அமைகிறது. பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடுவதன் மூலமாக மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பணியில் தவறு செய்ய நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பங்கள் காரணமாக தவறான புரிந் தவறாக புரிந்து கொண்டு துணையிடத்தில் தேவையற்ற வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி ஏற்படலாம். தியானம் மூலமாக மன அழுத்தத்தை குறைக்க முடியும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பா எதிர்பாராத சில நிகழ்வுகள் காரணமாக சற்று பதட்டமான நிலை காணப்படுகிறது. நீங்கள் என்ன செய்வது என்று அறியாமல் திகைக்கக்கூடிய நிலை காணப்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று வேலைகள் மலை போல குவிந்து காணப்படலாம். அதனை அகற்றுவதற்கு போல திட்டமிட்டு மே வேலை செய்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வுடன் இருக்க முயற்சி செய்யுங்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். துணையிடத்தில் பேசும்போது அவரை புரிந்து கொண்டு நல்லுறவை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவலையளிக்கக்கூடியதாக இருக்கும். அதிர்ஷ்டம் குறைவாக காணப்படுகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இறை வழிபாட்டின் மூலம் அதிலிருந்து விடுபட முடியும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கான வழிமுறைகளை காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையுடன் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக காணப்படும். சேமிப்பு மூலமாக பண வரவு கூடும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். நீங்கள் நல்ல தேக பலத்துடன் காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று எளிதாக எடுத்துக்கொண்டால் நற்பலன்களே கிடைக்கும். புதிய மனிதர்களுடன் பழகுவதற்கும் புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் உகந்த நாள். பணியை பொறுத்தவரை இன்று எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இன்றி வேலை செய்வீர்கள். உங்களுடைய மனப்பான்மை காரணமாக வேலை குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று வாழ்க்கை துணையுடன் அமைதியாக சகஜமாக பழகுவீர்கள். அதனால் நல்ல புரிந்துணர்வும் நல்லுறவும் மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு காணப்படுகிறது. வங்கி இருப்பு நல்ல முறையில் பராமரிக்கப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். நல்ல ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அசௌகரியங்களும் தேவையில்லாத மன வருத்தங்களும் மேலும் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக நீங்கள் ரொம்பவே எதையும் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது நல்லது. புத்திசாலித்தனமாக எதையுமே சமாளிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கருத்து வேறுபாடு அல்லது வாக்குவாதம் ஏற்படலாம். நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டம் குறைவாக காணப்படுகிறது. பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முந்தைய இரவின் தூக்கமின்மை காரணமாக மன அழுத்தமும் அதன் விளைவாக தலைவலியும் காணப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குறிக்கோள்களை அடைய மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. பயணங்களால் வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை மலை போல் குவியக்கூடிய வேலையின் சுமை காரணமாக கவலைப்படுவீர்கள். திறமையுடன் பணியாற்ற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனதிற்குள் அலைமோதக்கூடிய கவலைகள் காரணமாக துணையிடத்தில் பேசும்போது பேச்சில் கடுமை காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் குறைவான நாளாக காணப்படுகிறது. வரவும் செலவும் சேர்ந்தே வருவது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறையான சிந்தனை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கவலையுடன் காணப்படுவீர்கள். மன அழுத்தமான சூழ்நிலைகளில் சமாளிப்பதை சமநிலை இழந்து காணப்படுவீர்கள். மனதை அமைதியுடனும் லேசாகவும் வைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய வேலையில் நீங்கள் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். பணி நிமித்தமான பயணங்கள் மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பேசுவீர்கள். துணையுடனான பேச்சு இன்று உங்களுக்கு பயனுள்ள பேச்சாக அமையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சில ஆரம்ப கட்ட போராட்டங்கள் மற்றும் தடைகளுக்கு பின் பண வரவு உண்டு. நீண்ட காலம் நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். என்றாலும் குளுமையான பதார்த்தங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.